இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் மூன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித பெரிய கிரகோரி என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த கிரகோரி? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் கிபி ஐநூத்தி தொண்ணூறு முதல் அறுநூத்தி நான்கு வரை திருத்தந்தையாக சேவை செய்தார். இவரது தலைமைத்துவம், துறவற ஒழுக்கம், ஏழைகளுக்கான கருணை, திருப்பலி ஒழுங்குகளின் சீரமைப்பு மற்றும் கிறிஸ்தவ மறைப்பணி ஆகியவை உலக திருச்சபையில் நிலையான தடம் பதித்தன. புனித பெரிய கிரகோரி கிபி ஐநூத்தி நாற்பதில் ரோமில் பிறந்தார். இவருடைய குடும்பம் செல்வமும் மரியாதையும் வாய்ந்த குடும்பமாகும். இவர் சிறந்த கல்வியை பெற்றார். சட்டம், இலக்கியம் மற்றும் நிர்வாக திறமைகளில் வல்லவராக திகழ்ந்தார். தன் திறமையால் ரோம பொதுமக்களிடமும் மதிப்பு பெற்றார். அப்படிப்பட்டவர் ரோமின் உயரிய அரசு பதவியில் இருந்தார். ஆனால் உலக செல்வமும் புகழும் நிலையற்றது என்பதை உணர்ந்து எல்லா பொருட்களையும் விட்டு தன் இல்லத்தை துறவு மடமாக மாற்றினார். அங்கு பெனடிக்டன் விதிமுறையின்படி துறவற வாழ்க்கையை வாழ்ந்தார். இவ்வாறு உலக வாழ்க்கையை வெறுத்த இவர் கிபி ஐநூத்து தொண்ணூறாம் ஆண்டு திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். புனித கிரகோரி திருத்தந்தையாக இருந்தபோது ஏழைகளுக்கு தினமும் உணவு வழங்கினார். பசித்தவர்களுக்கு திருத்தந்தையின் இல்லமே அன்னதானம் வழங்கும் கூடாரமாக இருந்தது. இவருடைய கருணை மிக்க சேவை காரணமாக ஏழைகள் இவரை அன்புடன் எங்கள் தந்தை என அழைத்தனர். புனிதர் கிரகோரி பல குருக்களை மறைப்பணி செய்ய வெவ்வேறு நாடுகளுக்கு அனுப்பி கிறிஸ்தவ நம்பிக்கையை நிலைநாட்டினார். திருச்சபை வழிபாட்டு இசையை ஒழுங்குபடுத்தினார். அவர் வடிவமைத்த பாடல் முறையையே இன்று கிரகோரியன் பாடல் என அழைக்கிறோம். இவ்வாறு நன்முறையில் பணி செய்த புனித கிரகோரி அறுநூத்தி நான்காம் ஆண்டு மார்ச் பனிரெண்டு அன்று இறைவனோடு சேர்ந்தார். அவருடைய மரணம் திருச்சபைக்கு பெரிய இழப்பு என்றாலும் அவர் விட்டு சென்ற பாரம்பரியம் தொடர்ந்து பல நூற்றாண்டுகளாக திருச்சபையை வழிநடத்துகிறது.
புனித கிரகோரி உலக புகழை விட்டுவிட்டு இறைவனுக்காக வாழ்ந்தார். தனது கருணை, ஜெப வாழ்வு, வழிபாட்டு ஒழுங்குகள் மற்றும் இறைப்பணிகள் மூலமாக கிறிஸ்தவ வரலாற்றில் அழியாத தடம் பதித்தார். அவரது வாழ்க்கை இன்று நமக்கு தாழ்மை, கருணை மற்றும் இறைவனுக்கான அர்ப்பணிப்பு என்ற மூன்று முக்கிய பாடங்களை கற்றுக் கொடுக்கின்றது. எனவே நாமும் இவரை போல் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.